ஓம் சரவணபவ. ஆத்திய சுவர்ணலட்சுமி யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு 2024 ஆங்கில புத்தாண்டுக்கான சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய உளம் கனிந்த புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் 12 ராசிக்கும் என்ன மாதிரியான சுபமான நிகழ்வுகள் நடைபெறவிருக்கு என்பதை வந்து துல்லியமான பலன்களாக வந்து நம்ம காணலாம். இந்த பலன்களை வந்து யார் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 4 பேர் இருக்காங்க. எப்படி வந்து சைவ சமயத்துக்கு ஒரு 4 பேரோ அதே போல இந்த பலன்களை நிர்ணயிப்பதற்கு ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் கர்ம கிரகங்கள்னு சொல்றோம். இப்ப ஏற்கனவே டிரான்சிட்ல வந்து ராகு கேது, அதே போல சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆயிட்டாரு. குரு எப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பயிற்சி ஆயிட போறாரு. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த 12 ராசிக்கும் எப்படி வந்து நம்ம இந்த கோச்சார பலன்களை வைத்து நம்ம வந்து சிறப்பாக திட்டமிட்டு வாழ்நாளை வளமாக்கி கொள்ளலாம் என்பதை தான் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். இந்த பதிவுகளில் வந்து நீங்க செய்யக்கூடிய இறை வழிபாடுகள், பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்றி நடக்கவிருக்கும் பலன்களை வந்து ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம். kanni ராசி kanni லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். kanni கரை சேருமா, கண்ணீர் சிந்துமா? இந்த kanni ராசிக்கு சொல்லும் பொழுதே ரொம்ப வந்து யோசனை பண்ணி போன வருஷம்லாம் சொன்னோம். ஏன்னா நிறைய அவங்களுக்கு வந்து கவனமா இருங்க, நிதானமா இருங்க இப்படியே சொல்லுவோம். நிறைய பேர்லாம் கேட்பாங்க, என்னம்மா உங்களுக்கு kanni ராசி நாங்கள் என்ன பாவம் பண்ணோம், நான் உங்களுக்கு என்ன ஆகாத ராசியாம்மா kanni ராசி அப்படிலாம் நிறைய கேட்டிருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. கோள்களின் கோச்சார் நகர்வுகள் அப்படி. இந்த காலகட்டம் kanniக்கு கனிவான காலங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு 4 மாத காலங்கள் பொறுத்து கொள்ளுங்க. ஏன்னா நிறைய இன்னல்களை பட்டுட்டீங்க. ஏன்னா அனைவர்கிட்டையும் ரொம்ப வந்து ஈஸியாக மிங்கிள் ஆகக்கூடியவங்க. ஒரு சிலருக்குலாம் உடல்நிலையெல்லாம் சரியில்லைன்னா அந்த அளவுக்கு கனிவாக கவனிக்கக்கூடியவர்கள். ஏன்னா புதனுடைய வீடு இல்லையா, புதன்னாலே இணைப்பு, இணைவு, இணக்கம் அப்படின்னு வந்து நல்லா சொல்லிடலாம். நல்ல வாய்ச்சாதுரியம் உடையவர்கள், நல்ல அறிவு திறமை கொண்டவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். kanniக்கு இந்த வருடம் ஒரு நல்ல வருடம் அப்படின்னு சொல்லலாம். நடக்கவே நடக்காது, நிகழவே நிகழாது அப்படின்னு சொன்ன செயல்பாடுகள், காரியங்கள் எல்லாம் சிறப்பாக செய்யக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். 6இல் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் சாதக சனியாக உங்களுக்கு செயல்பட போகிறார். சாதகம்னா என்ன, உங்களுக்கு எல்லா வகையிலுமே அவர் பெனிஃபிட் தர போகிறார் அப்படின்னு அர்த்தம். அதே போல உங்களுக்கு ராகு 7இல் வந்துட்டாரு. ஆனா ராசி லக்னத்திலே கேது வந்துட்டார். உங்களுக்கு குரு வந்து இப்ப 8ல இருக்கிறவர் அப்புறம் 9 என்ற பாக்கியத்திற்கு பயணிப்பார். ஒரு 4 மாத காலம் பொறுமையா இருந்துருங்க. உங்களால வந்து எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாத அளவுக்கு கேது அங்க ஒரு பெரிய கேட்டு போட்டுருவார். கேட்டு போட்டு ஒரு புகை மூட்டத்தையே போட்டு விட்டுருவாரு. போலனா கூட ஒரு பயமாவே இருக்கும். எந்த ஒரு செயலை செய்தனாலும் நல்லா நடக்குமா, இல்லை ஃப்ளாப் ஆயிடுமா, இது வரைக்கும் நம்ம நிறைய செய்து ஒரு ஏமாற்றம் தானே அடைந்தோம் அப்படின்ட்டு. ராகு பலவித வழிகளை நோக்கி போகிறதுக்கான ஒரு உணர்வுபூர்வமாக அங்கே உந்துதல் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வர பகவான் உழைக்கலாம், எந்த சூழல்லையும் உழைப்பை விட்டுறக்கூடாது அப்படின்னு ஒரு செய்யக்கூடிய ஒரு உத்வேகத்தை இங்கே கொடுத்து கொண்டு இருக்கும். பண்ணிடணும், இவ்வளோ காலம் நம்ம விட்டுட்டோம், இனிமேலாவது நம்ம அந்த ஒரு தன்னிறை அடைவதற்காக நம்ம போராடியே ஆகணும் அப்படின்ற ஒரு உந்துதலும் அங்கே அந்த எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கும் அந்த ரொட்டீன் லைஃப்ன்ற இடம். ஏன்னா சனீஸ்வர பகவானுக்கு 6ஆம் இடம் ரொம்ப சிறப்பு, அதுவும் வெற்றி ஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ஒரு 4 மாத காலம் அனைத்து விஷயங்களையுமே பொறுமையா இருந்துருங்க. அது வந்து உங்களுக்கு எல்லா விஷயங்களும் வாய் வார்த்தையிலிருந்து ஒரு உறவுகள்கிட்ட இருந்து வேலை செய்யற இடத்துல இருந்து அனைத்திலும் ஒரு பொறுமையை மட்டும் கடைபிடிச்சிட்டு வந்துட்டீங்கன்னா நல்லா வாட்சிங் பண்ணணும். இந்த காலகட்டம் நம்ம என்ன பண்ணணும், இவ்வளவு நாள் என்னென்ன தப்பு நடந்திருக்குது நம்மளுடைய முயற்சிகள்ல, இதெல்லாம் வந்து ஒரு சிந்தனை தெளிவோடு நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதற்கான ஒரு வியூகம்லாம் அமைச்சு திட்டங்கள்லாம், ஏன்னா திட்டமிடலை சிறப்பாக செய்து வச்சுக்கணும். ஏப்ரலுக்கு மேலே இது வரைக்கும் வேலையே இல்லை, நான் சும்மா தான் இருந்தேன், எனக்கு எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலாம் தாண்டி வந்துட்டோமா, ஆனால் இந்த காலகட்டம் வந்து எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலம்மா, கண்ணில் இருந்து எனக்கு கண்ணீரை தவிர வேற எதுவும் வரல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஏராளமான பேர். ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில வந்து ரொம்ப சிறப்பான நாட்கள். இவ்வளோ நாள் நீங்கள் வந்து பட்ட அனுபவங்களை வச்சு நீங்கள் ஒரு நிறைய வியூகம் அமைச்சு செய்யக்கூடிய செயல்பாடுகள், முயற்சிகள் அனைத்திற்கும் ஒரு சிறப்பான செயல் திட்டம் கிடைச்சிரும். நல்ல ஒரு பொலிவு கிடைச்சிரும். ஒரு தெளிவே இல்லாமல் இருப்பீங்க. ஆள் என்ன யாரை பார்த்தாலும் என்ன ஆள் இழைச்சிட்ட, என்ன உங்க முகத்துல ஒரு இதுவே காணுமே அப்படின்னு கேட்காதவங்களே இருக்க மாட்டாங்க. இந்த காலகட்டம் நல்ல ஒரு தெளிவு, ஒரு முகப்பொலிவு இதெல்லாம் ஏற்பட்டுடும். போடக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வந்து உங்களுக்கு வெற்றியாகும். இறைவனுடைய அருளாசி, அனுகிரகம், குலதெய்வத்துடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் கிடைக்கும். இந்த காலகட்டம் வருடம் ஆரம்பமாகட்டும், கிரக பெயர்வுகள் ஏற்கனவே பெயர்ந்தாச்சு, ஆனால் குலதெய்வத்துக்கு போய் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு வந்துருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் வந்து நீங்கிடும். அதே போல இந்த சர்ப்ப வழிபாடு பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த நாகதோஷமே இல்லைன்னா கூட கோச்சாரத்தில் வரக்கூடிய இந்த லக்னத்துல கேதுவும் ஏழில் இருக்கக்கூடிய ராகுவும் இதுவும் ஒரு வந்து ஒரு சர்ப்ப ஒரு தோஷம் மாதிரி தான். அதற்காக இந்த புற்று வழிபாடோ, இந்த அரச மரம் வேப்ப மரம் ரெண்டும் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய இந்த நாகர்கள் பிள்ளையார்லாம் இருப்பார் இல்லையா, பக்கத்துல இருக்க நாகர்கள் வழிபாடு அது செய்வதும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுத்துரும். இந்த காலகட்டம் kannirasiக்கு அனைத்து விதமான சுப நிகழ்வுகளுக்கும் முயற்சிகளுக்கும் ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் நீங்க போடக்கூடிய முயற்சிகள் குருவுடைய பார்வை கிடைச்சிரும். எல்லாம் வேகமா மடமடமடன்னு நடக்க ஆரம்பிச்சிடும். அனைத்திற்குமான ஒரு சிறப்பான ஒரு முடிவு, ஒரு உந்துதல், ஒரு உத்வேகம் எல்லாமே உங்களுக்கு பட்ட கஷ்டத்துக்குலாம் ஒரு ரிசல்ட் கிடைக்கும்போது அங்க ஒரு மன நிறைவு இருக்கும். இன்னும் கூடுதலாக எஃபர்ட் போடுறதுக்கான ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை செயல்பாடு உங்களுக்கே ரொம்ப கிடைச்சிரும். அப்போ தொழிலில் ஒரு நல்ல மாற்றம், தொழிலுக்காக ஒரு இடம்பெயர்வு, ஒரு புதிய சூழலில் வாழுவது, ஒரு உத்தியோக உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வு, மாணவர்களுக்கு கல்வியில ஒரு நல்ல ஒரு சிறப்பான நிலை, இடம்லாம் கிடைச்சிரும். அதற்கேற்றாற் போல நீங்க வாழ வந்து பழகிக்கணும். இடத்துக்கு சூழலுக்கு ஏற்றார் போல உங்க மாற்றிக்கொள்ளணும். பெண்களுக்கு இதுவரை இருந்த அந்த ஒரு தொய்வு நிலையெல்லாம் மாறி உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம். மன அழுத்தத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. எல்லாம் செஞ்சாலுமே ஒரு மன அழுத்தமும் ஒரு மனக்குழப்பமும் இருக்கும். அதை நீக்குவதற்கு உங்களுக்கு இது ஒரு 4 மாத காலம் உங்களை பொறுமையா இருக்க சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் இந்த குருவின் பார்வை கிடைத்த உடனே அதுவும் நம்மளுக்கு கொஞ்சம் நீங்கிடும். இறை வழிபாடு, மெடிடேஷன், யோகா, தியானம், இந்த காலகட்டம் அதுதான் வந்து இப்போ ரொம்ப டெவலப் ஆக போகுது. ஒரு சிலர்லாம் வந்து kanni ராசி லக்னத்தில் இருக்கிறவங்க ஜோதிடம் கூட படிக்கிறதுக்கு நீங்கள் ஆர்வம் ஆயிடுவீங்க இந்த காலகட்டம். பெண்கள் நிறைய இப்போ இந்த துறைக்கு வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த காலகட்டம் வந்து நிறைய பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தையில ஜாமீன் போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. எதிர்பார்ப்புகளை ரொம்ப வச்சுக்காதீங்க. உங்க பர்ஃபெக்ஷனை அடுத்தவங்ககிட்ட நீங்க எதிர்பார்ப்பது தான் நீங்க செய்யக்கூடிய முதல் தப்பு. அதே போல இந்த கணக்கு பார்க்குற விஷயம் வந்து எல்லா இடத்துலையுமே வச்சுக்க கூடாது. குடும்ப உறவுகள்ன்றது வேற, நம்ம வெளியில பழகுறவங்கன்ற வேற. எந்த இடத்துல வைக்கணும், எந்த இடத்துல நம்ம வந்து கணக்கு வழக்கு பார்க்கணுன்றதெல்லாம் ஒரு வரைமுறை இருக்கு. அதை மட்டும் பார்த்து கொள்ளுங்க. ஒரு சிலர் இதுக்கு முன்னாடி வந்து வைத்தியம்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ மாற்று மருத்துவத்தின் மூலம் உங்களுடைய நோய்கள்லாம் குணமாகக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா kannirasi ஒரு சிலர்லாம் வந்து ஒரு நாள்பட்ட நோயில இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட நோய், ஸ்கின் டிசீஸ்லாம் பாதிக்கப்பட்டவங்களா இருப்பீங்க. ஒரு ஷோல்டர் பெயின், ஒரு ஸ்பைனல் கார்டில் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் சரியாகக்கூடியது. அஜீரண கோளாறு இருக்கும். எது பார்த்தாலும் இந்த கேஸ்ட்ரிக் அல்சர் மாதிரி, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. வழக்கு சார்ந்த விஷயங்கள், புதிய ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, நல்ல வந்து ஒரு தன லாபம், முதலீடு செய்து கொள்வது, அனைத்து காரியங்களுக்கும் எண்ணிய காரியங்கள் எண்ணியபடியே செயல்படுவது எப்பன்னா செகண்ட் ஹாஃப்ல. kanniக்கு இது வரைக்கும் வந்து நாங்களே சொல்லியிருக்கிறோம்னு தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா போன வருஷம்லாம் kanniக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு சொல்லலை. இந்த வருடம் kanniக்கு வந்து அதுவும் 4 மாத காலம் பொறுமையுடன் உங்களுடைய திட்டங்களையும் முயற்சிகளையும் செயல்படுத்தினால் வருட பிற்பகுதியில் கனிவான பலன்கள், கனிவான காலங்கள். திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க வந்து இப்ப ரொம்ப திருமணத்துக்கெல்லாம் பொருத்தம் மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது நம்ம உறவுகள் விஷயத்துல இருப்பவங்க கூட ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும். கணவன் மனைவிலாம் இப்ப புரிந்து நடந்து கொள்ளணும். டக்கு டக்குன்னு கோபம் மட்டும் பற்றக்கூடாது. அதுக்கு வந்து இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை படிப்பது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை தரும். உங்களுக்கு ஒரு கண் திருஷ்டியோ இல்லை எதுவோ ஒரு நெகட்டிவ் ஆறாலாம் நீங்கிடும். சுப்பிரமணிய புஜங்கத்தை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வரணும். அதே போல நீங்க வந்து பழமுதிர்ச்சோலை முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா குடும்பத்துடைய ஒரு அன்பு அனுசரணை இந்த காலகட்டம் அதிகப்படியாக தேவைப்படுவது kanni ராசி லக்னத்துக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா முருகரும் அங்கே அப்படிதான் இருக்கிறாரு. அம்மா அப்பாவோட தாய் மாமனோட இருக்கக்கூடிய பழமுதிர் சோலை முருகன். அம்மா நாங்கள் எங்கே இருக்கிறோம், அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்றவங்கெல்லாம் தம்பதி சமேதரா இருக்கக்கூடிய முருகனை வந்து தாராளமாக வழிபடுங்க. இன்னும் வந்து வெள்ளிக்கிழமைகள்ல வழிபடும் பொழுது உங்களுக்கு மன நிறைவையும் மன மகிழ்வையும் கொடுத்துருவாரு. இது வரைக்கும் மன சோர்வுல இருந்தவங்க எங்களுக்கும் ஒரு நல்லது நடக்குமா, kannirasiக்கு தான் அந்த பலன் சொல்றீங்களா நிறைய பேர் கேட்பீங்க. kannirasiக்கு கனிவான காலங்கள், உங்களுக்கு அமோகமான பலன்கள் வருட பிற்பகுதியில் இருக்கும். ஆரம்பத்தில் இதெல்லாம் திருப்பி திருப்பி சொல்றேன், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஆரம்பத்துல வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் ஒரு மாஸ்டர் எடுத்து செக்அப் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. இல்லை உங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்றோமா நான் முயற்சி பண்ணலான் இருக்கேன்னா தாராளமாக மே மாதத்துக்கு அப்புறம் பண்ணுங்க. நிறைய அன்னதானம் பண்ணுங்க. நிறைய அன்னதானம் பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வந்து உங்களுடைய கர்மா கிளென்சிங் ஆயிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏழை எளியவருக்கு அதே போல் அன்னதானம் மட்டுமன்றி இந்த பெட்ஷீட்டு, கொடை, அவங்களுக்கு போடுறதுக்கு பாதாணிகள் இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்பொழுதும் இன்னும் சிறப்பாகவே இருக்கும். kanni ராசி இன்னும் மயிலுடன் இருக்கக்கூடிய தம்பதி சமேத முருகன், மயிலுடன் இருக்கக்கூடிய முருகரும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து தந்துருவாங்க. சுப்பிரமணிய புஜங்கம் நீங்க படிக்கிறதும், அதே போல புற்று வழிபாடு, இல்லை ஏழை குழந்தைகளுக்கு பால் அந்த பசியாறுவதற்கு இந்த பாலை வாங்கி கொடுக்கும்போது கூட உங்களுக்கு சூப்பரா ஆக்டிவேஷன் ஆகிடும். இந்த ராகுக்கு சர்ப்ப வழிபாடுக்கு நம்ம சர்ப்பங்களுக்கு பண்ண முடியலனாலும் இந்த சர்ப்பத்தை வந்து இந்த பிடிப்பாங்க பார்த்தீங்களா, இந்த பாம்பு பிடிக்கிறவங்களா இருப்பாங்க, அவங்கள இருளர்கள் சொல்லுவாங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு வறுமையில இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி பண்றவங்களுக்கு, ஏன்னா அவங்க நம்ம சர்பத்துக்கிட்ட இருந்து காப்பாத்துறாங்க. அதே போல வாயில்லா ஜீவன்களுக்கு கொடுக்கும் பொழுதும் உங்களுக்கு, ஏன்னா பிராணிகள் வளர்ப்பே உங்க இதுதான் உங்க ராசியில வரும். அப்ப என்ன ஆகும், அதெல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். காக்கைக்கு உணவிடுவது, காக்கைக்கு வந்து ஒரு நெய் கலந்து அந்த சாதத்தை வைத்து கொண்டு வரும்பொழுதும், பித்திருக்கான கடமைகளை செய்து வரும்பொழுதும் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தருவார். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, ரொம்ப மன உளைச்சலா இருக்குதுன்றவங்க விநாயகர் வழிபாடு கண்டிப்பா வச்சுக்கணும். விநாயகருக்கு தான் காரிய சித்தி மாலை, விநாயகருடைய காரிய சித்தி மாலை, விநாயகரை வழிபட்டு வரும்பொழுதும், வாராகி அம்மனை வழிபடும் பொழுதும், ஏன்னா புதனுக்குரியவளே வாராகி அம்மா தான், இந்த மன நிறைவையும் மன மகிழ்வையும் கொடுத்துருவாங்க. ஏன்னா குழப்பம் இருக்கும் 4 மாத காலங்கள், நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும் அந்த கிரகங்கள் அதற்கான அந்த செயல்பாடை கண்டிப்பா செய்யும். அதனாலதான் நிலவு ஒளியில உட்காருங்க, நிலவு ஒளியில தண்ணியை வச்சு அந்த தண்ணியை வந்து அரிது கொண்டு வரும்பொழுது நல்ல ஒரு மன தெளிவு. அதுக்குதான் நிலா சோறுலாம் நம்ம சாப்பிட்டது. நிலா சோறுலாம் சாப்பிடும்பொழுது நம்ம உடம்ப ஃபுல்லா அந்த ஹார்மோன்கள் எல்லாம் பாசிட்டிவாக ஆக்டிவேட் செஞ்சு விடும். சூரியனை வழிபடுவதும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஆத்ம காரகனையும் சந்திர பகவானையும் வழிபடும் பொழுது உடல் காரகனும் மனக்காரகனும் சிறப்பாக செயல்பட்டு உங்களுக்கு சாதக சனி உங்களுக்கு சாதனை படைக்க வைப்பார்னா அது மிகையே கிடையாது. இந்த வருடம் kanniக்கு மிக கனிவான வருடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பலன்கள் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன். நற்பவி நற்செழி.